நண்பர்களே, இந்த கதையை இறுதி வரை கேளுங்கள். இது உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரு வழிகாட்டியாக உங்களுடன் இருக்கும் ஒரு மாணிக்கம். வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எங்கள் Karasai Motivation யூடியூப் சேனலுக்கு உற்சாகத்துடன் வரவேற்கிறோம். இன்றைய கதை ஒரு புத்த கதை. ஒரு இளைஞனின் வாழ்க்கையை மாற்றிய, அவனது மனதை அமைதிப்படுத்திய, மேலும் ஒரு முழு கிராமத்தையே புதிய பாதையில் நடத்திய ஒரு அற்புதமான கதை. இந்த கதை உங்கள் மனதைத் தொட்டு உங்கள் வாழ்க்கையை புதிய கோணத்தில் பார்க்க வைக்கும். இது ஒரு இளைஞனைப் பற்றியது. எப்போதும் கவலைகளாலும் அளவுக்கு மீறிய சிந்தனைகளாலும் மூழ்கியிருந்தவன். தன் மனக்குழப்பங்களில் இருந்து விடுதலை பெற ஒரு வழியைத் தேடி அவன் மகாத்மா புத்தரை நாடினான். புத்தர் அவனுக்கு ஒரு எளிய பணியை கொடுத்தார். ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் நிரப்பி ஒரு துளி கூட சிந்தாமல் நடக்கச் சொன்னார். இந்த பணியின் மூலம் வாழ்க்கையில் முக்கியமானவற்றில் மட்டும் கவனம் செலுத்தினால் கவலைகளை விடுவித்து அமைதியையும் மகிழ்ச்சியையும் அடையலாம் என்பதை அவன் உணர்ந்தான். நண்பர்களே, இந்த எளிய பாடம் அவனது வாழ்க்கையை மட்டுமல்ல, முழு கிராமத்தையே மாற்றியது. ஆர்வமாக இருக்கிறதா? கதையை தொடங்குவோம். ஆனால் ஒரு நிமிடம். வீடியோவை தொடரும் முன், நீங்கள் பகவான் கௌதம புத்தரின் உண்மையான பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கருத்துப் பெட்டியில் நமோ புத்தா என்று எழுதுங்கள். மேலும் எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் எங்கள் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு முதலில் கிடைக்க சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை ஆன் செய்யுங்கள். சரி, இப்போது கதைக்குள் நுழைவோம். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் அழகிய மலைப்பகுதியில் பசுமையான வயல்களும் கிளிகளின் கீச்சொலியும் ஆற்றின் மென்மையான ஓசையும் நிறைந்த ஒரு சிறு கிராமத்தில் ஒரு இளைஞன் வாழ்ந்தான். அவனது பெயர் அரவிந்த். இந்த கிராமம் வெளியுலகின் சந்தடிகளில் இருந்து தள்ளி அமைதியான ஒரு புகலிடமாக இருந்தது. ஆனால் அரவிந்தின் மனம் அந்த அமைதியை அனுபவிக்கவில்லை. அவனது மனம் ஒரு புயல் காற்று போல அலைபாய்ந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு சிறு விஷயமும் அவனுக்கு ஒரு பெரிய மலை போலத் தோன்றியது. நாளை என்ன ஆகும்? நேற்று நான் ஏன் அப்படிச் செய்தேன்? என்று அவன் மனம் எப்போதும் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பற்றி சிந்தித்து ஒரு முடிவில்லாத சூழலில் சிக்கியிருந்தது. அரவிந்துக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்தது. ஒரு சிறிய பிரச்சனையைப் பற்றி சிந்திக்கத் தொடங்கினால் அது அவனது மனதில் ஒரு பெரிய வலையாக மாறி அதில் அவனையே சிக்க வைத்துவிடும். உதாரணமாக, ஒரு நாள் அவன் தன் நண்பருடன் பேசிய ஒரு சிறு உரையாடலைப் பற்றி நினைத்து, நான் ஏன் அப்படிச் சொன்னேன், அவன் என்னை தவறாக நினைத்திருப்பானோ என்று மணிக்கணக்கில் யோசித்து தூக்கமின்றி தவித்தான். இப்படி அவனது மனம் ஒரு குழப்பக்கூடாக மாறியிருந்தது. இந்த எண்ணங்களிலிருந்து எப்படி வெளியே வருவது, என் மனதை எப்படி அமைதிப்படுத்துவது என்று அவனுக்கு வழி தெரியவில்லை. ஒரு நாள் கிராமத்தில் ஒரு அற்புதமான செய்தி பரவியது.
மகாத்மா புத்தர் நம் கிராமத்திற்கு வந்திருக்கிறார். அவர் மக்களுக்கு வாழ்க்கையின் துயரங்களில் இருந்து விடுதலை பெற வழிகாட்டுகிறார் என்று கேள்விப்பட்டான் அரவிந்த். அவனது மனதில் ஒரு நம்பிக்கையின் ஒளி பிறந்தது. புத்தரைச் சந்தித்தால் என் கவலைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கலாம் என்று உறுதியாக முடிவு செய்து ஆசிரமத்தை நோக்கி பயணமானான். ஆசிரமத்திற்கு வந்த அரவிந்த் புத்தரை முதன் முதலில் பார்த்தபோது அவரது முகத்தில் ஒரு ஆழமான அமைதி தெரிந்தது. புத்தரின் கண்கள் ஒரு அமைதியான கடல் போல அன்பையும் ஞானத்தையும் பிரதிபலித்தன. அரவிந்த் மனதில் ஒரு புதிய நம்பிக்கை உருவானது. அவன் புத்தரின் பாதங்களில் மண்டியிட்டு, குருதேவா, என் மனம் எப்போதும் எண்ணங்களில் சிக்கியிருக்கிறது. ஒரு சிறு விஷயத்தைப் பற்றி யோசிக்கத் தொடங்கினால் அது மலை போல வளர்ந்து என்னை மேலும் குழப்புகிறது. இந்த கவலைகளில் இருந்து விடுபடுவது எப்படி? தயவு செய்து வழிகாட்டுங்கள் என்று கெஞ்சினான். புத்தர் அவனை பொறுமையாகக் கேட்டு ஒரு மென்மையான புன்னகையுடன் பதிலளித்தார். அரவிந்த், உன் பிரச்சனைக்கு தீர்வு காண ஒரு எளிய பணியைச் செய்ய வேண்டும் என்றார். அவர் ஒரு சிறு மண் கிண்ணத்தில் தண்ணீர் நிரப்பி, இந்த கிண்ணத்தை உன் கைகளில் பிடித்து என்னுடன் நட, ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு துளி தண்ணீர் கூட சிந்தக்கூடாது என்று கூறினார். அரவிந்த் கிண்ணத்தை இறுகப் பிடித்து புத்தரின் பின்னால் நடக்கத் தொடங்கினான். புத்தர் அரவிந்தை கிராமத்தின் குறுகிய தெருக்கள் வழியாக, உயரமான மலைகள் வழியாக, அடர்ந்த காடுகள் வழியாக அழைத்துச் சென்றார். கிராமத்தின் சந்தைகளில் மக்கள் கூச்சலிடும் சத்தம், மலைப்பாதைகளில் காற்றின் மென்மையான சலசலப்பு, காட்டில் பறவைகளின் ஒலி, இவை எதுவும் அரவிந்தின் மனதைத் தொடவில்லை. அவனது முழு கவனமும் கிண்ணத்திலுள்ள தண்ணீரை பாதுகாப்பதிலேயே இருந்தது. ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைத்தான். ஒரு துளி கூட சிந்திவிடக் கூடாது என்று அவனது மனம் முழுவதும் ஒருமுகமாக இருந்தது. இந்த பயணம் அரவிந்துக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. பொதுவாக அவன் நடக்கும்போது, இன்று மாலை என்ன செய்ய வேண்டும், நாளை என்ன நடக்கும் என்று மனம் அலைபாயும். ஆனால் இப்போது அவனது மனதில் ஒரு எண்ணமும் வரவில்லை. தண்ணீரை பாதுகாப்பது மட்டுமே இருந்தது. ஆசிரமத்திற்கு திரும்பியதும் புத்தர் அவனை பார்த்து, இந்த பயணத்தில் உனக்கு ஏதாவது கவலைகள் அல்லது தேவையற்ற எண்ணங்கள் வந்தனவா என்று கேட்டார். அரவிந்த் உறுதியாக பதிலளித்தான். இல்லை குருதேவா, என் முழு கவனமும் கிண்ணத்தில் இருந்தது. தண்ணீர் சிந்தக்கூடாது என்பதைத் தவிர வேறு எதையும் நினைக்கவில்லை. புத்தர் மென்மையாக புன்னகைத்து, நீ கிண்ணத்திலுள்ள தண்ணீரை பாதுகாக்க முழு கவனம் செலுத்தியது போல வாழ்க்கையிலும் முக்கியமானவற்றில் மட்டும் கவனம் செலுத்து. தேவையற்ற எண்ணங்களையும் கவலைகளையும் விடுவித்தால் உன் மனம் அமைதியாகவும் நிலையாகவும் இருக்கும் என்றார். இந்த வார்த்தைகள் அரவிந்தின் மனதில் ஒரு ஒளியை பற்ற வைத்தன. தேவையற்ற எண்ணங்களில் சிக்கியிருக்கும் வரை அவனால் உண்மையான அமைதியை அடைய முடியாது என்பதை உணர்ந்தான்.
அரவிந்த் புத்தரின் பாதங்களில் விழுந்து, குருதேவா, இன்று என் கண்களைத் திறந்து விட்டீர்கள். சிறு சிறு விஷயங்களைப் பற்றி அதிகம் சிந்தித்து என் வாழ்க்கையின் மகிழ்ச்சிகளை இழந்தேன். இப்போது புரிகிறது, என் அமைதியை பறிப்பது இந்த எண்ணங்களே என்று கூறினான். புத்தர் அன்புடன் பதிலளித்தார். மனித மனம் இயல்பாகவே அலைபாயும். ஆனால் அதை ஒருமுகப்படுத்த கற்றுக்கொண்டால் அது அமைதியாகும். ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திக்கும்போது தீர்வு கிடைக்கிறதா அல்லது மேலும் குழம்புகிறாயா? அரவிந்த் தலையசைத்து, நீங்கள் சொல்வது உண்மை குருதேவா. பிரச்சனைகளை தீர்க்க அதிகம் சிந்தித்தேன். ஆனால் அவை பெருகின. இனி முக்கியமானவற்றில் மட்டும் கவனம் செலுத்துவேன் என்றான். புத்தர் ஒரு உதாரணத்துடன் விளக்கினார். ஒரு தோட்டத்தில் எல்லா விதைகளையும் தூவி எல்லா செடிகளையும் பராமரித்தால் தோட்டம் குழப்பமாகிவிடும். ஆனால் சில செடிகளை தேர்ந்தெடுத்து கவனித்தால் அது அழகாக இருக்கும். அதுபோல உன் மனதில் முக்கியமான எண்ணங்களுக்கு மட்டும் இடம் கொடு. இந்த உதாரணம் அரவிந்துக்கு மேலும் தெளிவை அளித்தது. புத்தர் இறுதியாக கூறினார், உண்மையும் ஞானமும் வெளியுலகில் இல்லை. உன் உள்ளத்தின் அமைதியில் உள்ளது. மனதை ஒருமுகப்படுத்து, தேவையற்றவற்றை விடு. உனக்குள் ஆழமாகச் செல்லும்போது அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்த போதனைகள் அரவிந்தின் வாழ்க்கையை மாற்றின. அவன் முக்கியமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தத் தொடங்கினான். மெதுவாக அவனது கவலைகள் குறைந்தன, மனம் அமைதியடைந்தது. ஒவ்வொரு சூழ்நிலையையும் பொறுமையுடன், சமநிலையுடன் எதிர்கொண்டான். பிரச்சனைகளை தீர்க்க முயல்வான், ஆனால் அவற்றில் சிக்கிக்கொள்ள மாட்டான். ஒரு நாள் அவனது நண்பன் ஒரு சிறு தவறு செய்துவிட்டான். முன்பு இதைப் பற்றி அரவிந்த் மணிக்கணக்கில் யோசித்து கவலைப்பட்டிருப்பான். ஆனால் இப்போது அவன் அமைதியாக, இது ஒரு சிறு விஷயம். இதை பற்றி யோசிப்பதை விட நண்பனுடன் பேசி தீர்க்க முடியும் என்று முடிவு செய்து புன்னகையுடன் அவனை சந்தித்தான். சிறிது காலத்தில் அரவிந்த் ஒரு அமைதியான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத் தொடங்கினான். கடந்த கால வருத்தமோ எதிர்கால பயமோ இல்லை. அவன் நிகழ்காலத்தில் வாழக் கற்றுக்கொண்டான். ஒவ்வொரு நாளும் அவன் தியானம் செய்து தனக்குள் ஆழமாக பயணித்தான். அவனது மனதில் எழும் பெரும்பாலான எண்ணங்கள் உண்மையான தேவைகளுடன் தொடர்பற்றவை என்பதை உணர்ந்தான். மகிழ்ச்சியும் அமைதியும் எண்ணங்களை குறைப்பதில் இருக்கிறது, அதிகரிப்பதில் இல்லை என்பதை புரிந்தான். ஒரு நாள் கிராம மக்கள் அரவிந்தைச் சந்திக்க வந்தனர். நீங்கள் ஏன் இவ்வளவு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறீர்கள்? இந்த குழப்பமான வாழ்க்கையில் எப்படி இவ்வளவு நிம்மதியை பெற முடிகிறது என்று கேட்டனர். அரவிந்த் புத்தரின் போதனைகளை நினைவு கூர்ந்து, தேவையற்ற எண்ணங்களை விடுவித்து, நிகழ்காலத்தில் வாழ்ந்து, மனதை சரியான திசையில் செலுத்தினால் உண்மையான அமைதி கிடைக்கும் என்று விளக்கினான். வாழ்க்கையின் பெரும்பாலான சிக்கல்கள் நம் எண்ணங்களிலேயே உருவாகின்றன.
ஒவ்வொரு எண்ணத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தால் நாம் நம் மனதில் தொலைந்து போகிறோம். கிண்ணத்தில் உள்ள தண்ணீரைப் போல மனதை நிலையாக வைத்திருக்க வேண்டும் என்றான். கிராம மக்களுக்கு இவை எளிமையாகவும் உண்மையாகவும் தோன்றின. அரவிந்த் புத்தரிடம் கற்ற தியான முறைகளையும் மன ஒருமை பயிற்சிகளையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். ஒரு மரத்தடியில் அமர்ந்து ஆழ்ந்த சுவாச பயிற்சிகளை அறிமுகப்படுத்தினான். ஒரு நிமிடம் கண்களை மூடி உங்கள் மூச்சை உணருங்கள். உங்கள் மனதில் எண்ணங்கள் வந்தால் அவற்றை ஒரு மேகம் போல வந்து போகவிடுங்கள் என்று விளக்கினான். மக்கள் இதை பயிற்சி செய்யத் தொடங்கினர். மெதுவாக அவர்களின் மனமும் அமைதியடையத் தொடங்கியது. அரவிந்தின் தூண்டுதலால் கிராம மக்கள் புத்தரின் பாதையில் நடக்கத் தொடங்கினர். எந்தச் சூழ்நிலையிலும் அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டனர். ஒரு விவசாயி முன்பு மழையில்லாத காலத்தில் கவலைப்பட்டு தூக்கமின்றி இருந்தவன் இப்போது மழை வரும், இல்லையென்றால் வேறு வழி காணலாம் என்று அமைதியாக முடிவு செய்தான். ஒரு தாய் தன் குழந்தையின் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்பட்டவள் இப்போது இன்று என் குழந்தையுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று நிகழ்காலத்தில் வாழ்ந்தாள். இவ்வாறு புத்தரின் ஒரு எளிய போதனை அரவிந்தின் வாழ்க்கையை மட்டுமல்ல, முழு கிராமத்தையும் மாற்றியது. கிராமம் ஒரு மகிழ்ச்சியான, அமைதியான இடமாக மாறியது. மக்களிடையே அன்பு, ஒத்துழைப்பு, புரிதல் அதிகரித்தன. சிறு விஷயங்களே மகிழ்ச்சியின் ஆதாரம் என்றும் எளிமையாக வாழ்வதில் உண்மையான திருப்தி இருக்கிறது என்றும் அவர்கள் கற்றனர். ஒரு நாள் ஒரு முதியவர் அரவிந்திடம் வந்து, மகனே, நீ எங்களுக்கு பெரிய பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறாய். இப்போது நாங்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறோம். உனக்கு இந்த ஞானத்தை அளித்த புத்தருக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் என்றார். அரவிந்த் பணிவுடன், இவை அனைத்தும் புத்தரின் கருணையே. உண்மையான மகிழ்ச்சி உள்ளத்தின் அமைதியில் இருக்கிறது என்றான். இந்த கதையின் சாரம் என்னவென்றால், அதிகப்படியான சிந்தனையும் கவலையும் நம்மை குழப்பத்தில் ஆழ்த்தி மகிழ்ச்சியை பறிக்கிறது. நிகழ்காலத்தில் வாழ்ந்து முக்கியமானவற்றில் கவனம் செலுத்தினால் உண்மையான அமைதி கிடைக்கும். புத்தரின் இந்த போதனை எண்ணங்களை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையையும் அமைதியையும் அடையலாம் என்பதை நினைவூட்டுகிறது. இந்த கதையில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய 5 முக்கிய பாடங்கள். 1. அதிகப்படியான சிந்தனையின் பிரச்சனை. அரவிந்த் சிறு பெரிய விஷயங்களைப் பற்றி அதிகம் சிந்தித்து மன அமைதியை இழந்தான். இது இன்றைய காலத்திலும் நம்மில் பலருக்கு நடக்கிறது. ஒரு பிரச்சனையை மீண்டும் மீண்டும் சிந்திப்பது தீர்வு தருவதில்லை, மாறாக குழப்பத்தை அதிகரிக்கிறது. 2. கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவம். புத்தர் அரவிந்துக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணீரை கொடுத்து அதை சிந்தாமல் நடக்கச் சொன்னார்.
பணியிட ஒரு விஷயத்தில் முழு கவனம் செலுத்துவது எப்படி மனதை அமைதிப்படுத்துகிறது என்பதை காட்டியது. 3. தேவையற்ற எண்ணங்களை விடுவித்தல். தேவையற்ற எண்ணங்கள் மன அமைதிக்கு மிகப்பெரிய தடை. அவற்றை விடுவித்தால் மனம் லேசாகி மகிழ்ச்சியாக இருக்கும். 4. நிகழ்காலத்தில் வாழ்தல். கடந்த கால வருத்தமோ எதிர்கால பயமோ நிகழ்கால மகிழ்ச்சியை அழிக்கும். நிகழ்காலத்தில் வாழ்ந்தால் மட்டுமே உண்மையான ஆனந்தம் கிடைக்கும். 5. அறிவை பகிர்தல். அரவிந்த் தன் கற்றலை கிராமத்துடன் பகிர்ந்து அனைவரையும் மாற்றினான். உண்மையான ஞானத்தை பகிர்வது சமூகத்தில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். நண்பர்களே, இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள்? கருத்துப் பெட்டியில் பகிருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து Karasai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை ஆன் செய்யுங்கள். எங்கள் ஒவ்வொரு வீடியோவும் உங்களை ஊக்குவிக்கும். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நலமுடன் இருங்கள். நன்றி. நமோ புத்தா.